பாருங்க, கணவாய் வேண்டி வச்சிருக்கிறோம்.
பொரிக்க போகிறோம் நான் தேங்காய் பால் கனவா
தேங்காய் பாலில் பொரிக்கிறதா இன்னைக்கு தான் கேள்விப்படுறோம். பத்தி ரூபா.
கனவாயை கொட்ட போகிறோம் கறிக்குள்ள.
ஓ, வதக்கினதுக்கு கணவாய் தூள் எல்லாம் போட்டு வச்சிருக்கிறா, போட்டுறா. இப்போ அந்த மீனெல்லாம் உள்ள தள்ளி கொண்டு வரீங்க. மீன் இப்படியே சந்தைக்கு போகுது. கணவாயை பாருங்க, கணவாயை பிடிச்சிட்டோம் பாருங்க.
புடிங்க பாருங்க.
இது கிட்டத்தட்ட ஒரு கிலோ வருமே என்ன. இது இன்றைக்கு சமைக்க போகிறோம். சரி, எவ்வளோ வேணும் இது? பாருங்க, கணவாய் வேண்டி வச்சிருக்கிறோம். கையை பிடிச்சிட்டுது, பெரிய கணவாய் தான், கையை பிடிக்குது. எவ்வளோ வேண்டாம், ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு தந்த ரெண்டும். பரவாயில்ல என்ன. இன்றைக்கு கணவாய் கறி சமைக்கிறோம். கிராமத்து விருந்து கிராமத்து முறைப்படி செய்ய போகிறோம். வாங்கோ. TAPTAP SEND மூலம் ilankai க்கு விரைவாகவும் பாதுகாப்பாகவும் பணம் அனுப்புங்கள். எந்தவித சர்வீஸ் சார்ஜும் இல்லை. ஐயா, எப்படி இருக்கு கணவாய்? இது என்ன கணவாய்? பீலி கணவாய் தானே?
இது ஓ ஓ போத்த கனவான்றது.
நாங்கள் பீலி கணவாய் இல்லை, பெருசானே.
ஆ,
எவ்வளோ வரும் இது போல?
இதுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா.
அப்படிதான் பண்ணேன்.
ஆ
அப்போ சந்தோஷம் தான். ஏன்னா நாங்கள் சந்தையில் போய் ஏமாந்துட்டு வாரது. ஓகே, போன முறை ஐயா தான் வந்து வேண்டி மீன் தந்து வேண்டி அந்த வேறு ஆயிரம் ரூபாய்க்கு வேண்டினாங்க.
ஆ ஆ
என்ன மீன் வேண்டினாங்க?
நம்ம வேணா மொராக்கன்ற மீன்.
முறாக்கணும். அந்த ஆத்து மீனும் இதுவும் கலக்கிற மீன். வாங்க அம்மா. அம்மா எப்படி? ஓகே கனவை
ஆ நல்ல கனவானே.
நல்ல கனவை. இதே நீங்க பொரிச்சும் கறி வச்சும் தந்தா காணும் உங்களுக்கு.
ம் ஆ மிளகறி ரெண்டு மூணு.
மரக்கறி ஒன்றும் தேவையில்லை, தேவையில்லை, சிம்பிளா இருக்கட்டும்.
ம் சரியா.
சரி, அப்போ நாங்கள் வெயிட் பண்றோம்.
ம்
சோறு போடுங்க.
ஆ சரி.
இப்போ தந்து அம்மா இந்தாருங்கள், நல்லா தான் இருக்கு. இப்போதான் யோசிச்சாங்க பிள்ளைண்டி அந்த ஐயான கடையில் சாப்பிட்டு வருவோம்ண்டு. அம்மா வேற இல்லை
சம்மந்துர அரிசி.
சம்மந்தரா கீரிச்சம்மாவா அப்படி?
ஆ கீரிச்சம்பா தான். ரத்தினால கீரிச்சம்பா.
சரி, இப்போ ஐயா வந்து என்னன்னா தூண்டில் வந்து செய்கிறீங்க என்ன?
ஆ.
கிணத்துல தண்ணி அள்ளி குளிக்க போகிறோம்.
உப்பு தண்ணி இல்லை, உப்பு தண்ணி இல்லை, நல்ல தண்ணி.
ஆ நல்லா இல்லையா? சரி, அரிசி போட்டாச்சு. பத்தி ரவா. அம்மா கனவை அம்மா கனவை விட ரெடி ஆயிட்டா. அப்போ தண்ணி அள்ளி கொண்டு வந்து கணவாய் அறுக்க போறா. பெரிய கணவாயை அம்மா வெட்ட போறா. முதலாவதா என்ன செய்யறான்னா அதோட தலையை பிரிச்செடுக்கிறா. இந்த பித்தெடுக்க போறா. அந்த நஞ்சுன்னு சொல்றத கருப்பு கலரா வரும். நஞ்சு இல்லை, அந்த கருப்பு அடிச்சு விடுமே.
ம் சிலாக்கு போட்டு சமைக்கிறேன் நீ மீன்.
நாங்கள் சில பேர் சமைக்கிறோம். நாங்கள் நாங்கள் சில வேலை சமைச்சு டேஸ்ட்டாக இருக்கும். கூட வயிற்று
அது சின்ன கண வேண்டாத நல்ல
இது பெருசு என்ன, நிறைய வந்துடும் என்ன.
சின்ன நண்டா எடுக்கையில்.
ஓகே ஓகே, நல்லா ஒட்டி பிடிக்குதா?
ஆ
முட்டை இருக்கு அதுக்கு. எவ்வளோ முட்டை இருக்கு. இங்கே மீன்களும் இருக்கு, சாப்பிட்ருக்கா?
எனக்கு அந்த இது இடவு தானே, அதுக்குள்ளே குந்திருக்காங்க அவங்க.
ஆ, இடை இடையிலக்க போந்து
ஆ
பண்டே மட்டக்களப்பு கணவாய் கறி சாப்பிட போகிறோம். பீலி எடுக்க போறீங்க. பீலியின் சைஸை பாருங்க. இங்க பாருங்க, அந்த கருப்பு தோல் எல்லாம் பிச்சு எடுக்கிறா. அதுலேயும் ஒரு மெல்லிய தோல்லாம் இருக்கேன் நான் மேலே.
ஆ
மீன் அந்த மெல்லிய தோல் கருப்பு எடுத்து எறியுதா? நாங்கள் சில வேலை போடுறோம், நாங்கள் சின்ன நல்லா போடலாம். என்ன
ஆ சரி
டேஸ்ட் குறைக்குமா? அதை ரப்பர் மாதிரி இருக்குமா?
சே ஆ ஆ நாங்கள் அதுக்கு எடுக்கிறோம்.
பாருங்க, கனவா என்ன முட்டை, நிறைய முட்டை என்ன. ஆ, அப்போ போன முறை வீடியோ எடுத்தா பார்த்துட்டீங்க.
ஓ அதுதான் திருப்பி திருப்பி அடிச்சு பார்க்குங்க.
சரி சரி, நல்ல சமையலுமே உங்களை. ஆ,
ம் பார்க்குங்க.
நடுவான் பெரிய துண்டு வெட்டுறா.
உங்களோட லோன் கட்டி தரதான் வேணும்.
ஃபுல்லாக வட்டியாச்சு, ஃபுல்லாக வட்டியாச்சு.
ஃபுல்லாக வட்டிக்க.
தண்ணி ஊற்றி கழுவ போகிறோம். சின்னதானே என்ன முட்டை?
ஓ சோமா வடிவத்தோட வராது.
தேங்காய் துருவீங்க,
ஓ பா சரி.
தக்காளி பழம்லாம் பட்ட போறீங்க போல நீ.
ஓ ஓ இங்கே அதை வாங்க.
ஆ சரி.
அதில் ஒரு உலாசி தேங்காய்
ஐயா தேங்காய் உரிச்சு கொண்டிருக்கிறார்.
என்னது தூள்
கணவாய்க்கு
பிரட்டலுக்கும்?
திரட்டலுக்கு ஒரு திரட்டலும் ஒரு பொரியலும்.
ஆ
சரியா? உங்களுக்கு குழம்புனா சரியான விருப்பம் தானே?
உருட்டலும் வரட்டலும் என்னென்னு சொல்கிறது?
ஒரு டிவிஷன் இல்லைங்க, வெளிநாட்டுல இருந்து உங்களோட ஊருக்கு காசு அனுப்புறீங்களோ, அதுக்காக பெருசா சர்வீஸ் சார்ஜ் எல்லாம் கொடுக்குறீங்களோ, இனி கவலை வேண்டாம். TAPTAP SENDல அனுப்பலாம். சூப்பர் ஃபாஸ்டான மணி டிரான்ஸ்ஃபர், நம்பகமா காசு அனுப்புது. நான் நிறைய காலமா யூஸ் பண்றேன். விரைவாகவும் நம்பிக்கையாகவும் காசு அனுப்புறதுக்கு சிறந்த ஆப் தான் tap tap. U K, Europe, Canada, Dubai மற்றும் வேறு நாடுகள்ல இருந்து ilankai க்கு, ilankai போன்ற நாடுகளுக்கும் பணம் அனுப்புறதுக்கு சிறந்த ஆப் தான் TAPTAP SEND. இதுல கீ பாயிண்ட் என்னன்னா, இது வந்து நல்ல ஒரு எக்ஸ்சேஞ்ச் ரேட்டில் டிரான்சாக்ஷன் ஃபீஸ் இல்லாமல், அதாவது சர்வீஸ் சார்ஜ் ஒன்றும் இல்லாமல், உண்டியல் அனுப்பணும்னா நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அஞ்சு டாலர் அஞ்சு பவுண்ட் கொடுப்பீங்களா, அந்த சார்ஜ் இல்லாமல் அனுப்புறதுக்கு கேட்ட மூன்று ஸ்டெப்பில் இலகுவாக அனுப்பிக்கொள்ளலாம். ஆப்பை Download பண்ணுங்க, ரிசீவர்கிட்ட டீட்டெயிலை கொடுங்க, அடுத்ததை வந்து காசை சென்ட் பண்ணுங்க. அவ்வளவுதான். அஞ்சு நிமிஷத்துக்குள்ள விஷயத்தை முடிச்சிடலாம். இப்போ இந்த ஆப்பை Download பண்ணுங்க. Download பண்ணி TapSutha அந்த ப்ரோமோ கோட்டை யூஸ் இருபது டாலரை எக்ஸ்ட்ராவாக கனடாவிலேருந்து ilankai க்கு அனுப்பிக்க அந்த ரிசீவருக்கு கிடைக்க போகுது. இந்த ஆஃபர் வந்து லாங் டேர்மாக இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு நாட்டிலேருந்து, இப்போ யூகேலேருந்து அனுப்பும் போது ஒரு போனஸ், யூஎஸ்ஏலேருந்து, அப்படி எல்லா நாடுகளுக்கு இந்த ilankai போ இந்தியா போன்ற நாடுகளுக்கு இந்த ஆப் மூலம் ஈஸியாக அனுப்பி கொள்ளலாம். இப்போ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கோ ஃபேமிலி மெம்பர்ஸுக்கோ ilankai யில் இருக்கிற ஆட்களுக்கு அனுப்பிக்கொள்ள Download பண்ண வேண்டிய ஆப் தான் TAPTAP SEND. Download link வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் கொடுத்துருக்கிறேன். மறக்காமல் யூஸ் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக இருபது டாலர் போனஸாக பெற்றுக்கொள்ளுங்க.
உங்களுக்கு குழம்புண்டா விருப்பம் தானே, அதால
ஆ சோறு அவிஞ்சிட்டேனே.
ஓ ஒரு
இப்போ கறிக்கா வைக்க போகிறீங்க?
ஓ ஓ
தேங்காய் பால், வெங்காயம் தாளிக்கிறீங்க.
ஓ வெங்காயம் தாளிக்கிறேன்.
நீ பச்சை மிளகாய் போடுறதோ பால் விடுறது?
இல்லை, சீ சீரகம் போடுவேன்.
ஆ என்னது கணவாய்
கனவா
பாலும் தூளும் போட்டு ஊற வைக்கிறதோ?
ஓ கல்லு
பாருங்க, இப்போ வெங்காயம் எல்லாம் தாளிச்சு கொண்டு இருக்கிறோம். வெங்காயம் என்னத்துக்கு தாளிக்கிறீங்க?
நான் இந்த இது கனவா குழம்பு வைக்கிறதுக்கு.
கனவா கறிக்கா? குழம்புக்கும் அப்படியே வைக்கிறேன் நீங்கள்?
ஓ
தக்காளி பழம் எல்லாம் போட்டுட்டா இப்போ என்ன செய்ய போறீங்க?
கனவாயை கொட்ட போகிறேன் கறிக்குள்ள.
ஓ, வதக்கினதுக்கு கனவை தூள் எல்லாம் போட்டு வச்சிருக்கிற போட்டுறா.
ஓ
அப்ப தூள் எல்லாம் நீங்க வேண்டதா இறைக்கிற நீங்களா?
அரைச்சி எடுக்கிறேன்.
அப்போ இனி மூடி விட்டா சரி. உப்பு புளி எல்லாம் போட்டாச்சா?
எல்லாம் போட்டாச்சு.
அதுக்குள்ளேயே விட்டு எல்லாம் செய்தாச்சு. அடுத்தது பொரியல்.
ஓ சரி.
இப்போ பொரியலும் அந்த டெபிள் மாதிரி வேற போது போல என்ன எல்லாம் வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு கழுவி கொண்டிருக்கிறா.
ஓ ஓ
வெங்காயத்தை உரித்து பொரியலுக்கு பொரியலுக்கு தேவையான கணவாய் பொரியெல்லாம் நிறைய பொரிக்க போகிறா அவளோட. இன்னைக்கு ஒரு வேட்டு தான் பொரியெல்லாம் எல்லாருக்கும் விருப்பம் என்ன?
ஓ ஓ
அது எத்தனை மாதம் தம்பி வா
இப்போ அம்மா சொல்கிறா ஒரு வித்தியாசமா சொல்லுங்க, என்னென்ன செய்ய போறீங்க?
பொரிக்க போகிறேன் நான் தேங்காய் பால் கனவா.
தேங்காய் பாலில் பொரிக்கிறதா? இன்னைக்கு தான் கேள்விப்படுறோம். நாங்கள் எண்ணெயை விட்டுட்டு அப்படியே பொரிச்சு போடுவீனோம்.
ம்
செஞ்சு சருவா
வேணா
ஆ
செஞ்சு சருவாவை சாப்பிட்டு பாருங்க.
அதான் நாங்கள் பொறுமையாக வந்து சாப்பிட தான் போகிறோம். ஏன்னா அன்றைக்கெல்லாம் பூசணிக்காய் பொரியல் எங்கட ஊரில் பூசணிக்காய் பொரியல் செய்கிறதே இல்லை. பூசணிக்காய் சாம்பாருக்கு தான் வைப்பினோம். இல்லை பூசணிக்காய்.
நல்லா இருக்கும்.
ம்
மட்டக்களப்பு சமையல் வேற, யாழ்ப்பாணத்து சமையல் வேற.
ஐயா சொல்கிறார் மட்டக்களப்பு சமையல் வேற, யாழ்ப்பாணத்து வேறையா? உண்மைதான். என்னது
இது சாப்பாடு நாங்கள் கடை வெளில எல்லாம் சாப்பாடு ரெண்டு மூணு கடையில் வேண்டி வேண்டி சாப்பிட்டோம். அப்படியே கொட்டி கொட்டி போட்டு வந்து நாங்கள்.
அது?
யாழ்ப்பாணத்தில்
கடை சாப்பாடு எப்பவும் சரியில்லை, வீட்டு சாப்பாடும் உங்களுக்கு இது பழைய நீங்களுக்கு பாருங்க.
ஆ
தேங்காய் பால் விடுறா, இது ஒரு வித்தியாசமான பொரியல். ம்
அது தேங்காய் எண்ணெய் திருப்பி வரும்.
ஆ இதுக்குள்ளேயே வேற மேல தேங்காய் பால்ல எப்படி ஐடியா என்ன
ஓ வரும்.
தெரியும் தெரியும். நாங்கள் தொதல் கிண்டேக்க இதுல பால்ல வாரது என்ன?
ஆ இதை இப்போ நம்ம வத்த வச்சு பிரட்ட பிரட்ட தேங்காய் எண்ணெய் இல்லாமல் ரபரியும்.
ஆ ஆ சரி சரி. ரெண்டாம் பால் விடுறா. விட்டுட்டு என்ன செய்ய போறா? மஞ்சள் தூள் கொஞ்சம் போட போறா அவளோடக்கு. எஸ், மஞ்சள் தூளும் போட்டுட்டு கல் உப்பு. உப்பு சரியான வெளியாகும் உப்பு.
முந்நூறுரூவா பேக்கெட்டு, முந்நூறுரூவா பேக்கெட்டு.
கறி ரெடி ஆயிட்டு. அதுக்கு இல்லை அக்கா வாசம் வருது, பசியை கிண்டுது. என்னது சமைக்கிறத பார்க்கவே ரசனையா இருக்கு, என்ன வித்தியாசம் இல்லை.
வித்தியாசம் தேங்காய் பால் எல்லாம் விட்டு பொரிக்கப்படும்.
ஓகேயா, முடிஞ்சதா கறியா?
ஓ
கறி முடிந்தது.
ம் ஆ
ஓகே ஓகே ஓகே. இதுதான் கணவாய் பொரியல். கணவாய் பொரியலுக்கு பாலும் விட்டு மஞ்சள் இதெல்லாம் போட்டுட்டு மூடி வைக்கிறா. பாப்பா என்ன நடக்குதுன்னு. நாங்கள் எண்ணெயை விட்டு தான் பொரிச்சு எண்ணெயை உடம்பு ஃபுல்லாக ஏற்றுறோம் நாங்கள். இந்த மெதட் எனக்கு பிடிச்சிருக்கு. இங்கே பாருங்க, என்ன பால் சுதி மாதிரி வருது. பாப்போம் கொஞ்ச நேரத்தில் என்ன பொரியல் மாதிரி வெராட்டி.
நூற்றி பத்து நூற்றி இருபது கொண்டு
வத்தவணுமே அவ்வளோ.
பத்தும் என்ன?
ஆ
பத்திட்டா பால்? ஆ உண்மையாக பத்தி. எங்கள் இடத்துல அப்படி இல்லை, வெறும் தூளை போட்டு பிரட்டி பொறிப்பினோம்.
ஆ ஆ
தூளை போட்டு எண்ணெயும் போட்டு பொறிப்பினோம்.
ஆ
இது மஞ்சள் இல்லை போட்டு.
இந்த எண்ணெய் அப்படி செய்தண்டு
ம்
இல்லையா? இதுதான் பொரிக்கிற கனவா.
ஆ
தேங்காய் பால் எண்ணெயில பொரிச்சா என்ன கிடக்கு?
இங்கே வித்தியாசம் தானே?
ஆ எண்ணெயில இப்படி பிரிக்காருண்டு.
அண்ணன் வேறு தானே?
ஆ தேங்காய் பால் என்ன
ஆ கக்கியாச்சு. கக்கினா அப்புறம் பிரட்டணுமா?
தானே இல்லைம்மா.
சரி,
பாப்பா
வெள்ளைச்சோறு போடுறா.
மாமன்.
இங்கே பெரிய டம்ளர் என்ன?
ஆ
இதுல அஞ்சுல ஒரு அங்கதான் இருக்கு வாங்குற டம்ளர். சரி, காணும் காணும். முதல் எல்லாருக்கும் சோறை பெருமாறி விட்டு கறியை பார்க்க சும்மா ஆசையாக தான் இருக்கேன். நிறைய போடுறீங்க அவளோடக்கு. எங்களுக்கு இதுவும் போடணும், பொரியலும்
ஆ
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. உங்களுக்கு நல்லா
நல்ல வாசமாக இருக்கேன்.
இந்த உங்களோட சாப்பாடு எங்களோட சாப்பாடு நல்லா இருக்கும். இந்த வசதியாக சாப்பிடுங்க.
சீ, நல்லா இருந்து.
முதல் சாப்பிட்டேன் ஞானு.
ஆமாம், நல்லா இருந்து நல்லா இருந்து. இல்லாட்டி திருப்பி வந்திருக்க மாட்டோம்.
இங்கே ஒரு நாளை சாப்பிட்றா காலமே இங்கே புட்டி சாப்பிட வரோம். ஒரு நாளை சாப்பிட்டா வர்றா இங்கே வர வேறு இடத்த போக மாட்டாங்க.
ஆ, அவருக்கு நான் கொஞ்சம் போடுறீங்க
அதுக்கு நான் பம்பில் கறி வச்சு சாப்பிட்றோம் இல்லை.
பொரியல் வைக்க உங்களுக்கு
அதுக்கு வரேன் அவங்க வெங்காயம் என்ன வருது,
பாருங்க, என்ன மாதிரி தான் வந்துருக்கு. என்ன தான் என்னதான்.
என்ன தேங்காய் பால் தானே வைக்க கிளம்பி அவங்களுக்கு.
ஆமாம், இதே வைங்க, கொஞ்சம் கொஞ்சம் வைங்க. ஃபுல்லாக சோறை விட கனவை தான் கூட இருக்கிற மாதிரி கிடக்கு.
அது அவங்களுக்கு விருப்பம்.
சரி, அப்போ எடுக்கிறோம், இதை எடுப்போம்.
ஆ எடுங்கப்பா.
Okay, ready. இப்போ பார்த்தோம்னா எங்களுக்கு வந்து ஸ்பெஷலாக முட்டை தந்துருக்கேன். பாதி தான் உங்களுக்கு உங்களும் வச்சிருக்கு.
உங்களுக்கு பாதி அவங்களுக்கு பாதி.
சாப்பிட்டு சொல்லுங்க எப்படி இருக்கு முட்டையாண்டு. உப்பு இல்லாமல் வந்து ஓகே?
ஓ
வேணுமா பூ?
இல்லை இல்லை இல்லை, ஒரு வேறு லெவல்.
இல்லை இல்லை.
கணக்கா இருக்கு. அவருக்கு உப்பு தான் வேணும். எப்படி
ம், இருக்கும். இவர் உண்மையாக பொரியல் மாதிரியே வந்துட்டு அந்த எண்ணெயெல்லாம் பேர்ந்து வந்துட்டு எங்களை கொஞ்சம் ஹாட்டாக பொரிப்பி நம்ம அன்னைக்கு அந்த வடிச்சு வடிச்சு வடிக்க பொரிக்கும். ம் கூடுதல் போடுவினோம், நல்லா இருக்கும்
நீங்க சாப்பிடு.
கறி. ம் விடிய ஃபுல்லாக கடற்கரைக்கு ஓடி திரிஞ்சு களைச்சி போனோம்.
ம்
ஏப்பா
இங்கேருந்து நடுக்கு போனோம், அப்புறம் அங்கே போனோம் இந்த விலைக்கு. இப்போ திருப்பி இங்கே வந்தால் வேணும் அது கனவை மீன் இல்லை என்ன இப்போ.
ம் ஓ காலையில் கனவு அங்கே வந்தது.
ஆ நாங்கள் முதல்ல வேறு சொல்லியிருந்தா எடுத்துட்டு வந்திருப்பீங்க.
எவ்வளோ எடுத்தவங்க கிலோவுக்கு?
அம்மா கேட்குறா இப்படி கறி என்ன சொல்லுதா?
கறியில நல்லா இருக்கு, பொரியல் வித்தியாசமா இருக்கு.
ம் ம் உண்மையாகவே நல்லா இருக்கு. ஐயா அம்மாண்ட சாப்பாடு எப்படி இருக்கு? உங்களை மனைவிண்ட சொல்ல சொல்லி வேலை இல்லையா?
அது என்னது நல்லா தான் இருக்கும்.
ஆ நீங்க சொல்லுங்க பாப்பா, நீங்க சாப்பிட்டு எப்படி இருக்குண்டு.
சோறு எனக்கு நல்லா தான் இருக்கு.
பாருங்க எல்லாமே முடிஞ்சுது. நம்பர் ஒன் சாப்பாடு இவற்றையும் முடிஞ்சுவார்.
நானும் முடிப்பேன்.
அடுத்த முறையும் வருமாமே, அடுத்த முறை வேறு என்ன உங்களோட இறால் பிடி விடாதா இங்க என்ன கடல்ல பெரிய கடல்ல வேற.
சீசனுக்கு தான் முடிஞ்சு.
ஆ இது என்ன கோயிலம்மா?
கிருஷ்ணன் கோயில்.
ஆ ஆ சாப்பாடு அவ்வளவு ருசியாக இருந்தது. இப்போ நாங்கள் இளைப்பாற போகிறோம். இந்த மர நிழலுக்கு இளைப்பாறிட்டு கஜீவனும் நானும் கொஞ்சத்தில் வலிக்கிட போகிறோம். வீடியோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணி வைங்கோ.
கொமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம். அம்மா சாப்பிட்டுட்டு வெத்தில வாக்க போட்டு கொண்டிருக்குதா?
ஓ
போட்டால் தான் இதாக இருக்குமே. எப்படி பக்க?
ஓகே, சரியான ஓகே அரிக்குமா?
ம்
ஓகே அரிக்கும் தெரியுமா? சாவைக்க மட்டும் கொஞ்சம்
நன்றி. வடிவான நல்ல சாப்பாட்டுக்கு சிரிக்கிறா.
இந்தா.